தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இப்போ இருக்க இந்த ரசம், இது அடுப்பே இல்லாமல் எண்ணெயே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு ரசம். வாங்க வளையலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வளையலியில் பார்க்க போகிறது அடுப்பு இல்லாத எண்ணெய் இல்லாத ஒரு சமையல் தான் பார்க்க போகிறோம். இந்த காய்கறி சாப்பரில் இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எடுத்திருக்கேன். ஒரு பிடி கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதை முதல்ல சாப் பண்ணிடுவோம். பாருங்க, நல்லா சாப் ஆயிடுச்சு. ஒரு உபகரணம் வாங்கி வச்சுக்கோங்க, இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. கொத்தமல்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதை அரைச்ச இதை முதல்ல போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சில நேரங்களில் நம்ம வீட்டில் கேஸ் சமைச்சிட்டே இருக்கும்போது கேஸ் நின்றுடும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கை பிசைஞ்சிட்டு நிற்போம், என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் பாதி சமையல் நடக்கக்கூடிய சில நேரங்களில் இந்த மாதிரி இந்த சமையலை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இதில் 3 பூண்டு, ஒரு அரை மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், இதை நல்லா இடித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் இந்த சாப்பரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நீங்கள் கையிலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் நகை பூச்செல்லாம் இருக்கிறதுனால நான் இந்த சாப்பர் பயன்படுத்துகிறேன். இதை செய்யும்போதே ஒரு நல்ல வாசனை வரும். இதை அப்படி கலந்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா? இப்போ இந்த புளி தண்ணி, நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து இதில் சேர்த்து வச்சுருக்கேன். கரைச்சி இதை நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. ரசத்துக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள். நம்ம எல்லாமே பச்சையாக செய்கிறதுனால இது அந்த வெங்காயம் பூண்டு இந்த பச்சை வாடையை போக்குறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் நான் பொடிச்ச வெல்லம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சமையல் தயாராகிடுச்சு. இதுதான் பச்சை புளி ரசம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சிலருக்காக இதை நான் இப்போ செஞ்சுருக்கேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.